ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏப்ரல் இருபத்தி நாலு இன்னைக்கு ஒரு முக்கியமான தினம் வந்து கொண்டாடுறோம். என்ன அப்படின்னா நேஷனல் பஞ்சாயத் ராஜ் டே, தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் வந்து கொண்டாடுறோம். இது கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியால பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற இந்த முறை எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு மூலியமா தான் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டமானது நடைமுறைக்கு வந்த நாள் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு தான் நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ அதனாலதான் இந்த தினத்தை நம்ம பஞ்சாயத்து ராஜ் டே அப்படிங்கிற மாதிரி கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த தினம் அப்படிங்கிறது எந்த ஆண்டுல இருந்து நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து நம்ம இந்த நேஷனல் பஞ்சாயத்து ராஜ் டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த முப்பத்தி ரெண்டாவது பஞ்சாயத்து ராஜ் டே எங்க செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல செலிப்ரேட் வந்து பண்ண போறாங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, பஞ்சாயத்து ராஜ் பத்தி நம்மளுடைய அரசியலமைப்புல எந்த அட்டவணையில கொடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய அடா டூ ஃபோர் செவன்ல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பெய்டு பேட்ச் வந்து கொண்டு வரோம். இந்த பேட்ச்ல ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நடத்த போறோம். எல்லா டாபிக்குமே வந்து உங்களுக்கு பிடிஎஃப்பும் கிடைச்சிரும். இந்த பேட்ச் வந்து மே பதினாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க நம்பர்ல கால் பண்ணி நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.